ஏங்க, யாருக்கு ஃபோன் பண்ண நினைச்சீங்க? ஏன் வச்சுட்டு வந்துட்டீங்க?
என்னத்த சொல்றது, நடராஜனுக்கு தான் ஃபோன் பண்ணேன், லைனே கிடைக்கல. அவன் ஊரில் இல்லை போல இருக்கு. ஆமாம், பிள்ளைங்கள்லாம் எங்க?
உள்ளதான் இருக்காங்க.
உங்கள் அக்கா ஃபோன் பண்ண விஷயம் பிள்ளைங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுங்க.
அப்பா, இது பாரு லட்சுமி, நாம் இப்போ பணத்துக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற விஷயம் பிள்ளைங்களுக்கு தெரியவே கூடாது. அதுலேயும் முக்கியமாக சாந்திக்கு மட்டும் தெரியவே கூடாது.
சரிங்க.
ஏன்னா சாந்திக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா நேராக விஸ்வநாதன்கிட்ட போய், அங்கிள் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வரதட்சணையாக நாங்கள் போடுறதா சொன்ன 30 பவுன் நகையை இப்போதைக்கு எங்களால் போட முடியாது அப்படின்னு சொல்லுவா. அவரும் அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்கள் வெறுமை பொண்ணை அனுப்பிச்சா மட்டும் போதும் அப்படின்னு பெருந்தன்மையாக சொல்லிடுவார். அது நமக்கு அவ்வளவு மரியாதையாக இருக்காது. அதனால தான் சாந்திக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியவே கூடாதுங்கிறேன்.
அப்போ பணத்துக்கு என்னங்க பண்ணுவீங்க?
பார்ப்போம், ஆண்டவன் இருக்கான், ஏதாவது வழி காட்டாமையா போயிடுவான். ஆ, என் ஃப்ரெண்டு மெக்கானிக் மூர்த்தி இருக்கான். நட்ராஜ் மாதிரி அவனும் எனக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. இது வரைக்கும் நான் அவன்கிட்ட உதவின்னு கேட்டு போனதே இல்லை. அவனை போய் கேட்டா கண்டிப்பா உதவி பண்ணுவான்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், நாளைக்கே அவனை போய் பார்க்குறேன். கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி பிறக்கும். ம்.
இவளை மொத்தமாக கழட்டி விடலான்னு பார்த்தா போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் வாங்க வச்சுட்டால.
ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரட்டுமா?
வேணாம். பூஜா உனக்கு எப்படி தெரியும்?
ஓ, இதானா? ஷாப்பிங்ல இருந்து நீ இத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கியா?
நான் ஒருவேளை உனக்கு என் கூட ஷாப்பிங் வர பிடிக்கல, அதனாலதான் உம்முன்னு இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டேன். சாரி, உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
இது பாரு மீரா, பேச்சை மாத்தாத. உனக்கு எப்படி பூஜாவை தெரியும்? அதை மட்டும் சொல்லு.
சொல்றேன், அவசரப்படாத.
அவசரப்பட்டு தானே நானே மாட்டிக்கிட்டேன்.
உன் கல்யாண இன்விடேஷனை சாந்தியோட தம்பி தான் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தான்.
யார் நீங்க?
என் பேர் ராஜா.
என்ன எப்படி உங்களுக்கு?
நான் கௌதம்க்கு ரொம்ப வேண்டப்பட்டவன்.
கௌதம் உங்ககிட்ட என்னை பத்தி நிறைய சொல்லியிருக்காரா?
இந்த இன்விடேஷன் சொல்லும், படிச்சு பாருங்க.
அவன் அக்காவோட வாழ்க்கையை அவனுக்கு காப்பாத்தி ஆகணும். உன்னோட சுயரூபத்தை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுன்னு சொன்னான். நானும் அந்த இன்விடேஷனை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போனேன். அம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இவங்க சாந்தியோட ஃப்ரெண்டுமா.
ஓஹோ,
அப்படின்னு அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இவங்க கௌதமோட லவ்வர் தான்.
கௌதமும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு லவ்ங்கிற கலர் பூசாத. இங்க நடந்த விஷயம் எதுவுமே தயவு செஞ்சு சாந்தி கிட்ட சொல்லாதீங்க. அதுக்காக மறைச்சிடுங்கன்னு சொல்லல, மறந்துருங்கப்பா.
இதான் நடந்தது கௌதம். மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல. இதுதான்னா நீ இதை என்கிட்ட அங்கேயே கேட்டிருக்கலாம், பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு மூஞ்சி எப்படி உம்முன்னு வச்சுக்கிட்ட.
மலேசியாவில் இருக்கும்போது கேட்டிருந்தா பிரச்சனை மலேசியாலேயே முடிஞ்சிருக்கும். இந்தியா வரைக்கும் இழுத்துட்டு வர வேண்டிய தேவை இருந்திருக்காது. நல்ல வேளை இவ போய் அங்கே என் லவ்வர் அப்படி இப்படின்னு உண்மையை சொல்லலை.
மூர்த்தி.
ஆ அடடா, வா கணேசா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் மெஸ்ஸெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நான் நல்லா இருக்கேன். மெஸ்ஸு ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
என்ன சாப்பிட்ற? கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்றியா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா.
அப்புறம் என்ன, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எப்படிப்பா அவ்வளோ சீக்கிரத்தில் முடியும்? கல்யாணம் முடிகிற வரைக்கும் ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டு தானே இருக்கும்.
சும்மாவா சொன்னாங்க வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு? ஆ சொல்லு கணேசா. அப்புறம்
மூர்த்தி, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன்.
என்ன கணேசா, என்னன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லைப்பா, சாந்தி கல்யாணத்துக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது. லக்ஷ்மியோட அக்கா வீட்டில் ஏதோ ஹெல்ப் பண்ணி பணம் தரதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, இப்போ கடைசி நிமிஷத்தில் முடியலன்னு சொல்லி கையை விரிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு 2 லட்சம் ரூபா அவசரமாக தேவைப்படுது. நீ கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணேன்னா கல்யாணம் முடிஞ்ச கையோட ஒரு மாதத்துக்குள்ளே எப்படியாவது நான் அதை திருப்பி கொடுத்துட்றேன்.
திடீர்னு இப்படி வந்து கேட்டா எப்படி கணேசா? 2 நாளைக்கு முன்னாடி தான் உரம்புற பையன் ஒருத்தன் காலேஜில் டொனேஷன் கட்டணும்னு இருந்த பணத்தை எல்லாம் வாங்கிட்டு போயிட்டான்.
முதல்ல சொல்லியிருந்தா அப்படியே வச்சிருந்துருப்பேன். நீ இது வரைக்கும் என்கிட்ட பணம் கேட்டதில்ல, மொத மொத கேட்குற. என்னால் தர முடியலையே கணேசா.
பரவாயில்ல பரவாயில்ல மூர்த்தி.
இல்லை கணேசா, நீ எதுக்கும் கவலைப்படாத, வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்ணுவோம். ஆமாம் கணேசா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைனான்சர் இருக்காரு, அவர்கிட்ட இப்போதைக்கு பணம் வாங்கலாம்.
ஃபைனான்சியர் கிட்ட போய் பணம் வாங்குறதுன்னா வட்டி ரொம்ப அதிகமாகுமே மூர்த்தி.
அப்படியெல்லாம் இல்லை, நான் கூட என் பிஸ்னஸ்க்காக அவர்கிட்ட தான் வாங்குவேன்.
சரி, எப்படியோ இப்போதைக்கு பணம் கிடைச்சா அது ரொம்ப நல்லது எனக்கு.
சரி கணேசா, வா தம்பி, கடையை கொஞ்சம் பார்த்துக்கப்பா.
ஆ சரிண்ணே.
வா அதே. அந்த ராமசாமி உடனே பணத்தை கொடுத்தானா இல்லையா?
என்ன செட்டு இப்படி பேசுகிற? இந்த ஆதி போன வேலை என்னைக்காவது கெட்டு போயிருக்குதா?
அப்படின்னா கேட்டதும் பணத்தை கொடுத்துட்டானா?
அது எப்படி சேட்டு கேட்ட ஒன்று கொடுப்பான்? இந்த ஆதி சேலை கேட்டேன், பயந்து கொடுத்துட்டான். சரி, முதல்ல பணத்தை என்ன சரியா இருக்கான்னு பாரு.
உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்காதே, அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
அந்த கதெல்லாம் வேணாம் செட்டு, முதல்ல பணத்தை என்ன.
கரெக்டாக இருக்காதே.
இந்த பார் செட்டு, இனிமேல் இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து என்ன நிமிஷப்படுத்தாத. யாராக இருந்தாலும் பார்த்து கரெக்டாக கொடு. ஓகே, நான் வரேன்.
ஓகே, போயிட்டு வா.
நான் கிளம்புறேன்னு சொன்னேன்.
ம் மறந்துட்டேன்.
ஏன் மறக்க மாட்டேன்? நானும் இந்த பணத்தை கொடுக்க மறந்துருந்தா?
ஆ
உன் பணத்தில் மட்டும் நீ கரெக்டாக இரு, மற்றவங்களுக்கு கொடுக்கறதா மட்டும் அப்படியே. இரு, ஒரு நாள் நான் வைக்கிறேன், வரேன்.
வா.
பாத்தியா அவன் கை காசு கொடுக்க எப்படிலாம் யோசிக்கிறான்னு.
ஆமாண்ணா.
இந்தா
வா கணேசா, மேலே தான் போகணும்.
ஏய், இது பூஜாவோட அப்பா மாதிரி இல்லை?
ஆமா தல, அவரே தான்.
அவர் எதுக்கு இங்கே வந்தார்? வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சேட்டு வணக்கம். சேட்டு,
வாங்க உட்காருங்க.
வணக்கம்.
இவர் என் ஃப்ரெண்டு.
அப்படியா?
கல்யாணத்துக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது.
எவ்வளோ பணம் தேவைப்படுது?
2 லட்சம்.
2 லட்சமா? அவ்வளோ பணம் என்னால் கொடுக்க முடியாது.
சேட்டு, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உங்களை நம்பி தான் வந்திருக்கோம்.
இவரை நம்பி எப்படி 2 லட்சம் தர முடியும்?
ஐயா, நீங்கள் என்ன நம்பி தர வேண்டாம், என் மெஸ்ஸை நம்பி கொடுங்க. வேணா என் மெஸ்ஸோட டாக்குமெண்ட்டை நான் கொண்டு வந்து தர்றேன்.
இல்லை இல்லை, அவ்வளோ பணம் தர முடியாது.
சரிங்க, அப்போ நாங்கள் வர்றோம்.
ஆ வாங்க.
வரேன் சேட்டு.
சரி, நீங்க இரு, நான் இப்போ வந்துடுறேன்.
சரி சரி.
செட்டு, அந்த ஆள் எதுக்கு வந்தாரு?
ஃபைனான்ஸ் ஆஃபீஸுக்கு எதுக்கு வருவாங்க? பணம் கேட்டுதான்.
சரி, நீ என்ன சொன்ன?
பணம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
யோ, நான் இப்போ தானே பணம் கொடுத்தேன்.
நீ தானே அதை சொன்ன, பணம் கொடுத்தா ஆளை பார்த்து கொடுன்னு. அந்த ஆளை பார்த்தா எனக்கு நம்பிக்கை இல்லை. அவன் நெத்தியில பட்டையும் அவன் எனக்கு பட்டையை போட்டானா
நீ சொல்றதும் சரிதான்.
என்ன ஆதி ரொம்ப யோசிக்கிற?
சரி, நான் இப்போ கொடுத்த பணத்தை கொடு. யோ, கடன் தான்யா, பணம் வந்தாலும் திருப்பி கொடுத்துறேன், கொடு.
என்னவோ இந்தா.
ஆ சரி, நான் வரேன்.
ஆ,
தா, இதையும் வச்சுக்கோ.
என்ன தல குடுத்த பணத்தை வாங்கிட்டு வந்துட்டீங்க?
ம், எல்லாம் ஒரு காரணமாக தான். சரி வா போகலாம்.
ஹலோ,
என்ன மேடம், எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க.
எதுக்கு இப்ப ஃபோன் பண்ண? அதான் நீ கேட்டப்பெல்லாம் பணம் கொடுத்து இனிமே தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொன்னா இல்லையா? நீயும் ஃபோன் பண்ண மாட்டேன்னு தானே சொன்ன.
சொன்ன நான் இல்லைங்களே. ஆனால் என்ன பண்ணுறது, வாழ்க்கைக்கு பணம் தேவைப்படுது. எனக்கு பணத்தை அள்ளி கொடுக்குற மகாலட்சுமி நீங்கள் தான். அதான் ஃபோன் பண்ணி பார்க்கலாமேன்னு தோணுச்சு, நானும் ஃபோன் பண்ணேன்.
இங்க பாரு, எதுக்கு என்ன இப்படி டார்ச்சர் பண்ற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மேடம். எனக்கு அர்ஜென்ட்டாக 10 லட்ச ரூபாய் தேவைப்படுது.
என்னது 10 லட்சமா? என்னால அவ்வளவு பணத்தை தர முடியாது, என்கிட்ட பணம் இல்ல.
பணம் இல்லைன்னா என்ன, உங்ககிட்ட நிறைய நகை இருக்கும்ல, அதில் அந்த வைர நெக்லஸ் மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க. இனிமேல் நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன்.
என்னால முடியாது, அது எங்க மாமனார் வீட்ல போட்டது. அந்த நெக்லஸ் இல்லைன்னா வீட்ல நிறைய பிரச்சனை வரும்.
அப்போ உங்கள் ஃபோட்டோவை நெட்டில் விட்டா பிரச்சனையே வராதா மேடம்? வைர நெக்லஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்கலாம்.
ஆனால் உங்கள் லட்சணத்தை நெட்டில் பார்த்தா எந்த காரணம் சொல்லியும் தப்பிக்க முடியாது.
ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கோ. இப்போ நகை எதுவும் என் கையில இல்ல. அதுவும் இல்லாம எங்க வீட்ல கல்யாணம் நடக்க போகுது. அப்போ வைர நெக்லஸ் இல்லைன்னா கண்டிப்பா என்ன கேப்பாங்க.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான். சரி, ஒன்று பண்ணலாம். நேராக கல்யாண மண்டபத்துக்கு வரேன். கல்யாணம் முடிஞ்ச உடனே அங்கே வச்சு உங்கள் வைர நெக்லஸை கைட்டி தரீங்க.
ஐயோ, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா?
இதே கேள்வியை நான் திருப்பி கேட்டா நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க? நல்லா யோசிச்சு சொல்லுங்க மேடம். நிறைய டைம் எடுத்துக்கங்க. நான் யோசிங்கன்னு சொன்னது உங்கள் வாழ்க்கையும் சேர்த்து தான். நான் அப்புறம் கால் பண்ணுறேன். ஓகே?
ஏண்டா என்னடா ஃபேஷன் ஷோடா நடந்துட்டு இருக்குது? ரெண்டு பேரும் பெப்பரப்பேன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதாவது ஐடியா சொல்லுங்களான்னா நிற்கிறாங்க பாரு.
தல, நீங்க எதுக்கு இவ்வளோ பணத்தை அவங்களுக்கு கொடுக்கணும்? இது ரொம்ப ஓவரா தெரியல.
எது நான் பூஜா லவ் பண்ணிட்டேனே போட்டேன்னா ஐடியா சொல்லுங்கன்னா கருத்து சொல்லிட்டு இருக்கிற. இதை பார், இது மாதிரிலாம் கருத்து சொன்னேன்னா கழுத்தை அறுத்துரும்போ. வந்து சேர்ந்துருக்கேன் இப்போ நமக்கு.
தல, நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லுவேன், ஆனா நீங்க என்ன திட்டக்கூடாது.
யார் நீ சொல்லு.
நேரா அந்த பொண்ணு வீட்லயே கொண்டு போய் பணத்தை கொடுத்தா?
ஏண்டா இது எனக்கு தெரியாதா? ரெண்டு பேரும் சுத்த வேஸ்டா. நல்லா முக்க முட்டை திருட்டு வயிற்ற வளர்த்து தொப்பையை மட்டும் வளர்த்துட்டு இரு. ஆளு சைஸையும் பார். உங்கள்கிட்ட போய் ஐடியா கேட்டனே.
தல பேசாம ஒட்டு தாடி வச்சுன்னு போனா என்ன?
அடி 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 அடி.
தல தல,
ஏற்கனவே நம்ம ரவுடின்னு பேர் எடுத்துருக்குறோம். இதில் வேற ஒட்டு தாடியை வச்சுட்டு போனோம்னா அப்படியே கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நாமெல்லாம் ஜெயிலில் தான் இருக்கணும். அப்புறம் பூஜாவுக்கு தாலி கட்ட முடியாது. மாமியார் வீட்டில் போய் களி தான் தின்னுட்டு இருக்கணும். எப்படியாவது என்னை பார்த்து அவளுக்கு நல்லவன் தோணும், நல்லா பேர் வாங்கணும். என்ன பண்ணுறது?
முருகா முருகா முருகா, எல்லாரையும் காப்பாத்து முருகா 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 முருகா.
எப்படி தலை இந்த கெட்டப்பு?
<laughs> இதுதான் சரியான கெட்டப். இந்த கெட்டப்பில் பார்த்து என்ன எப்படி தெரியுது?
ரொம்ப நல்லவரா தெரியுறீங்க தலை.
அப்போ ஓகே, இந்த கெட்டப்பிலே போய் பூஜா அப்பா கிட்ட பணத்தை கொடுத்துடலாம்.
அது எப்படி தல உங்க ஒருத்தரால மட்டும் இப்படி அடிக்கடி கெட்டப்ப சேஞ்ச் பண்ண முடியுது?
<laughs> அதுதான் ஆதி. சும்மா மச மசன்னு பேசி நிற்காம பணத்தை எடுத்துட்டு வாங்க போலாம்.
ஓகே தல. வாடா.
சரி தலை.
பூஜா, உனக்காக இந்த கெட்டப்பில் எத்தனை கெட்டப் போனாலும் நான் போடுவேன். <laughs> I love you செல்லம்.
ஹாய் அசோக் சார், எப்படி இருக்கீங்க?
நீங்க? ஆமா, என் பேர் உங்களுக்கு எப்படி? நீங்க யாரு?
என் பேர் பிரியா. நான் அஜயோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். உங்களை பத்தி அஜய் என்கிட்ட நிறையவே சொல்லியிருக்கான். ஆமா, நந்தினி அக்கா எங்க இருக்காங்க?
மேல ரூம்ல இருக்காங்க.
Thanks sir, நான் அக்காவை பார்த்துட்டு வரேன்.
ஏய்,
அக்கா, என்னாச்சு? Any problem? உங்களை நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே.
ஒன்னும் இல்ல, லேசா தலைவலி.
இல்ல, நீங்க போய் சொல்றீங்க. உண்மையை சொல்லுங்க.
அதான் ஒன்னும் இல்லைன்னு சொல்றேன்ல, விடு.
நீங்க அடிக்கடி ஒருத்தரை சந்திச்சு பேசிட்டு இருக்கீங்களா? அவரால் ஏதாவது பிரச்சனையா?
இல்ல.
உங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுறலாம்.
பிரியா, அது என்னன்னா, பிரியா, கல்யாணம் நானும் ஃப்ரெண்ட்லியா பழகிறத ஒருத்தன் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அடிக்கடி என்னை மிரட்டி பணம் கேட்டு தொந்தரவு பண்றான்.
இப்ப கூட நீ வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி பணம் கேட்டு மிரட்டினான். நான் பணம் என்கிட்ட இல்லைன்னு சொன்னதும் நகையை கொடுன்னு கேக்குறான். அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருந்தேன்.
அக்கா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. ஆமா, கல்யாண் கேரக்டர் எப்படி?